அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தை. அழிவில்லா கடவுளை வழிபடுவதற்கு பதிலாக அழிந்து போகும் மனிதரை போலவும் பரப்பன நடப்பன ஊர்வன ஆகியவற்றை போலவும் உள்ள உருவங்களை வழிபட்டனர் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஞானம் அற்ற மனிதர்களின் செயல்கள் எவ்வாறு இருக்கும், அவர்கள் செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும் என்று புனித பவுல் இங்கு அழகாக சித்தரித்து சொல்லுகிறார். ஒருவரின் செயல்களை கொண்டே நாம் அவர்களை அறிந்து கொள்ள முடியும், ஒருவரின் கனிகளை கொண்டே நாம் அவர்களை அறிந்து கொள்ள முடியும் என்று ஆண்டவர் இயேசு புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி ஏழாம் அதிகாரம் பதினாறாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். எனவே ஒரு மனிதரின் செயல்களை கொண்டு அவர்கள் ஞானமுள்ள மனிதர்களா அல்லது ஞானமற்ற மனிதர்களா என்று நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். முதலாவதாக, ஞானமற்ற மனிதர்கள் சாத்தானிடமிருந்து வருகிற பேய்த்தன்மை வாய்ந்த இந்த உலகை சார்ந்த ஞானத்தை பெற்று வாழ்வதால் ஞானம் அற்ற மனிதர்கள் உயிருள்ள கடவுளை வழிபட மாட்டார்கள், மாறாக உயிரற்ற சிலைகளை வழிபடுவார்கள். அவர்கள் உண்மை கடவுளை வழிபட மாட்டார்கள், மாறாக பொய் தெய்வங்களை தான் வழிபடுவார்கள். அவர்கள் அழிவில்லா கடவுளை வழிபடாமல் அழிந்து போகும் சிலைகளை வழிபடுவார்கள் என்று புனித பவுல் இங்கு தெளிவாக சொல்லுகிறார். முதலாவதாக, ஞானமற்ற மனிதர்கள் சாத்தானிடமிருந்து வருகிற பேய்த்தன்மை வாய்ந்த ஞானத்தை பெற்று வாழ்வதால் அவர்கள் உயிருள்ள உண்மை கடவுளை வழிபட மாட்டார்கள், மாறாக அவர்கள் சிலைகளை வழிபடுவார்கள். ஏனென்று சொன்னால், ஒளியாம் கடவுளுக்கும் இருளாம் சாத்தானுக்கும் உறவு இல்லை, தொடர்பு இல்லை என்று சொல்லி புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தையிலே சொல்லுகிறார். கடவுள் ஒளியாயிருக்கிறார், சாத்தான் இருளாயிருக்கிறான். எனவே இருளாயிருக்கிற சாத்தானிடமிருந்து வருகிற பேய்த்தன்மை வாய்ந்த ஞானத்தை பெற்ற ஞானமற்ற மனிதர்கள் உயிருள்ள உண்மை கடவுளை வழிபட மாட்டார்கள், அவர்கள் சிலைகளைத்தான் வழிபடுவார்கள். எனவே சிலைகளை வழிபடுகிற அத்தனை மக்களுமே ஞானமற்ற மனிதர்கள் என்று இந்த இறை வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இரண்டாவதாக, ஞானமற்ற மனிதர்கள் ஊனியல்பின் தன்மையில் அவர்கள் வெளிப்படுவார்கள் என்று புனித யாக்கோபு எழுதிய திருமுக மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இந்த ஊனியல்பின் மனநிலை கடவுளுக்கு பகையானது, அது கடவுளுக்கு உகந்தது அல்ல என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் ஏழு எட்டு இறை வார்த்தைகளில் தெளிவாக சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால், தீய ஆவியிடமிருந்து வருகிற ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஞானமற்ற மனிதர்கள் தூய ஆவியின் கனிகளின் தன்மைகளில் வெளிப்பட மாட்டார்கள். மாறாக அவர்கள் தீய ஆவியை சார்ந்த அந்த ஊனியல்பின் மனநிலையில் தான் வெளிப்படுவார்கள் என்று இந்த இறை வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எனவே புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஓரு இறை வார்த்தை உள்ள அத்துணை ஊனியல்பின் மனநிலைகளில் வெளிப்படுகிற அத்தனை மனிதர்களுமே ஞானமற்ற மனிதர்கள் என்று இந்த இறை வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. மூன்றாவதாக, அலகையின் செயல்களை அழிக்கவே, அலகையின் ஆட்சியை அழித்து ஒழிக்கவே இயேசு இறை மகனாக தோன்றினார் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இயேசு சாத்தானின் ஆட்சியை தொலைக்கவே இந்த உலகத்தில் தோன்றியதால் சாத்தானின் பேய்த்தன்மை வாய்ந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஞானமற்ற மனிதர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்று சொன்னால், இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள முடியாதபடி அவர்களுடைய அறிவு கண்களை சாத்தான் குருடாக்கி விட்டதாக புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் நான்காம் அதிகாரம் நான்காம் இறைவார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இவ்வாறு சாத்தான் இந்த மனிதர்களின் அறிவு கண்களை குருடாக்கி விட்டதால் இயேசுவின் அந்த மாட்சிமை பொருந்திய ஒளியை இவர்களால் காண முடியாமல் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாமல் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பு சகோதரா, இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாத அத்தனை மக்களுமே ஞானமற்ற மனிதர்கள். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, மூன்று செயல்கள். ஞானமற்ற மனிதர்கள் உயிருள்ள கடவுளை வழிபட மாட்டார்கள், அவர்கள் சிலைகளை வழிபடுவார்கள். ஞானமற்ற மனிதர்கள் தூய ஆவின் கனிகளின் தன்மைகளில் வெளிப்படாமல் ஊனியல்பின் மனநிலையில் வெளிப்படுவார்கள். ஞானமற்ற மனிதர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே எந்த மனிதர்கள் இந்த செயல்களில் வெளிப்படுகிறார்களோ அவர்கள் ஞானமற்ற மனிதர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த இறை செய்தியை கேட்டுக் கொண்டிருக்கிற நாம் உயிருள்ள இறைவனை வழிபடலாம். இயேசுவை மெசியா என்று சொல்லி இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழலாம். இவ்வாறு உயிருள்ள கடவுளை வழிபடுகிற நாம், இயேசுவே மெசியா என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கிற நாம், பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் வெளிப்படாமல் ஊனியல்பின் மனநிலையில் நாம் வெளிப்படுவோம் என்று சொன்னால் நாமும் ஞானமற்ற மனிதர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, உயிருள்ள கடவுளை வழிபட்டு இயேசுவே மெசியா என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழுகிற நாம் பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் ஜொலித்து இந்த உலகில் ஞானமுள்ள மனிதர்களாக வாழவே கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்து பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார் என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் விண்ணிலிருந்து வருகிற அந்த தெய்வீக ஞானத்தை பெற்று பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் நாம் செழிப்போம். இந்த உலகில் இறை மக்களாக, ஒளியின் மக்களாக நாம் வெளிப்படுவோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார்.
இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் ஞானமற்ற மனிதர்களின் செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு இறை மக்களாக வாழ பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் விண்ணிலிருந்து வருகிற தெய்வீக ஞானத்தை பெற்று அப்பா, இந்த உலகில் நாங்கள் பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் ஜொலித்து ஒளியின் மக்களாக, இறை மக்களாக, நீதிமான்களாக இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் அனைவரும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.